வாகை மழலையர் மன்றத்திற்கு என் பணிவான வணக்கம். என் பெயர் சி.தர்ஷிணி. நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறேன். எனது பள்ளியின் பெயர் ஸ்ரீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி. எனது ஊரின் பெயர் சங்கரன்கோவில். அதிகாரம் அறுபத்தி ஆறு வினை தூய்மை. துணை நலம் ஆக்கம் தரூஉம் வினை நலம் வேண்டிய எல்லாம் தரும். என்றும் ஒருவுதல் வேண்டும் புகழோடு நன்றி பயவா வினை. ஓஓதல் வேண்டும் ஒளி மால்கும் செய்வினை ஆஅதும் என்றும் அவர். இடுக்கண் படினும் இழிபந்த செய்யார் நடுக்கு அற்ற காட்சி யவர். எற்று என்று இரங்குவ செயற்க செய்வானேல் மற்று அன்ன செய்யாமை நன்று. ஈன்றாள் பசி காண்பால் ஆயினும் செயற்க சான்றோர் பழிக்கும் வினை. பழி மலைந்தது எய்திய ஆக்கத்தின் சான்றோர் கழிநல் குரவே தலை. கடிந்த கடிந்து ஓரார் செய்தார்க்கு அவைதாம் முடிந்தாலும் பீழை தரும். அழக்கொண்ட எல்லாம் அழிப்போம் இழப்பினும் பிறப்பயக்கும் நற்பவா லவை. சலத்தால் பொருள் செய்து ஏமாறுதல் பசுமண் கலத்துள் நீர் பெய்து ஈரிது யற்று. நன்றி.